அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித மனசாட்சியை நடுக்கிக் கொண்டு ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு கேரளாவுடைய பெருமழையும் அதை தொடர்ந்து அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவும் எல்லாம் மனித மனசாட்சிக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது ஒரு வழக்கமான நிகழ்வு அல்ல, ஒரு பேரழிவாக, ஒரு பேரிடராக நம்முடைய கண்களுக்கு முன்னால் இந்த நிகழ்வு நின்று கொண்டிருக்கின்றது. தற்போதைய நிலவரப்படி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். பல குடும்பங்களும் முழுமையாக துடைத்து நீக்கப்பட்டிருக்கின்றது. பல குடும்பங்களிலும் குழந்தைகள் மீதம் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பால்குடி தேவையை நிறைவேற்றுவதற்காக, பால் கொடுப்பதற்காக தாய்மார்கள் இல்லாத நிலை அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. பல பசுக்களும் அங்கே இருக்கின்றது. மடி நிறைந்து துளும்பக்கூடிய பசுக்கள் அங்கே இருக்கின்றது. கறப்பதற்காக உரிமையாளரோ குடிப்பதற்காக கன்றுக்குட்டிகளோ இல்லாத ஒரு நிலையை அங்கே பார்க்கின்றோம். மனித சமூகம் மட்டுமல்ல, விலங்கினங்கள் கூட பாதி பாதிக்கப்பட்டு துடியாய் துடிக்கக்கூடிய கொடூரமான ஒரு நிகழ்வாக வயநாடு நம்முடைய கண்களுக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஜமாத்தை பொறுத்தவரையில் எல்லா பேரிடர்கள் வரக்கூடிய நேரத்திலும் மனிதநேயத்துடைய அடிப்படையில் அந்த பேரிடர்களுக்கான உதவிகளை அறிவிப்பது மட்டுமல்லாமல் அந்த உதவிகளை சரியான முறையில் அந்த மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சியையும் நாம் செய்யவும். நம்மை பொறுத்தவரையில் முதல் கட்ட உதவிகளை நாம் செய்வதில்லை. அவர்களுக்கு தேவையான பால், பிஸ்கட் அது போன்ற உதவிகளை செய்வதற்கு பதிலாக அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று பாதிப்புடைய ஆழத்தை அறிந்து, சரியான பயனாளிகளை கண்டறிந்து, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு திரும்பி வருவதற்கான தேவை என்பதை உணர்ந்து, அந்த தேவை என்ன என்பதை அறிந்து அதனுடைய அடிப்படையில் தான் நாம் உதவி செய்வது வழக்கம். டெல்லியுடைய கலவரத்தில் பாதிக்கப்பட்ட பலருக்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு திரும்ப வருவதற்காக வியாபார நிறுவனங்களை உருவாக்கி கொடுப்பதில் நம்முடைய ஜமாத்துடைய பங்களிப்பு இருக்கின்றது. ரோஹிங்கிய மக்களுக்கு உதவி தேவைப்பட்ட நேரத்தில் ஏதோ ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய, தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்த போதும் அவர்களுக்காக தொகைகளை வசூலித்து நேரடியாக அந்த மக்களை சென்று சந்தித்து அந்த உதவிகளை நாம் கொண்டு ஒப்படைத்தோம். கடந்த முறை கேரளா கேரளாவில் பேரிடர் பாதிக்கப்பட்ட அந்த நேரத்தில் நேரடியாக அங்கே சென்று மக்களுடைய பயனாளிகளுடைய பட்டியலை தயாரித்து இருபத்தைந்திலிருந்து ஐம்பதினாயிரம் ரூபாய் வரை தகுதிக்கேற்ப அவர்களுடைய தேவைக்கேற்ப கொடுத்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் திரும்பி வருவதற்கான உதவிகளை நாம் செய்தோம். நாகையுடைய அந்த வெள்ளப்பக்கத்துடைய அந்த வெள்ளப்பெருக்கத்துடைய அந்த காலகட்டத்தில் கூட பல வீடுகளை திரும்ப உருவாக்குவதற்கான பணிகளை நம்முடைய ஜமாத்துடைய அந்த நிவாரண நிதியிலிருந்து நாம் செய்தோம்.
ஆக நாம் அந்த நிவாரணத்தை பொறுத்தவரையில் அங்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து தேவை உடையவர்களை கண்டறிந்து அவர்களுடைய தேவைக்கேற்ப உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையில் நம்முடைய ஜமாத் அந்த பணிகளை சீரும் சிறப்புமாக செய்து வருகின்றது. இன்றைய தினம் வயநாட்டுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தமிழகம் முழுவதும் நம்முடைய ஜமாஅத்துடைய மர்க்கசுகளில் வசூல் எடுக்கப்படுகின்றது. இது இந்த பாதிப்பு வரலாறு காணாத ஒரு பாதிப்பு. கேரளா என்கின்ற அந்த மாநிலம் இதற்கு முன்னால் இது போன்ற ஒரு பேரழிவை பேரிடரை சந்தித்ததே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் பாதிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பாதிப்பை அதனுடைய ஆழத்தை உணர்ந்தவர்களாக நம்மால் இயன்ற உதவிகளை எல்லாம் நாம் அனைவரும் இதற்காக செய்ய வேண்டும். இந்த உதவிகள் பல மடங்காக இன்ஷா அல்லாஹ் ஒன்றுக்கு பத்தாக அல்லது பல மடங்குகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருப்பி தருவான் என்பதை உணர்ந்தவர்களாக அந்த உதவிகளை வீரியத்தோடு நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய அந்த மக்களுக்கு பொறுமையையும் சமாதானத்தையும் தந்தருள் புரிவானாக. பல குடும்பங்கள் இந்த பூமியிலிருந்து துடைத்து நிற்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுவே, நீதான் கருணையாளன். அந்த குடும்பத்தில் மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுமையை தந்து அவர்களுக்கு மன அமைதியை தந்து மரணம் அடைந்தவர்களுக்கு யா அல்லாஹ் வெற்றியை நீ தந்தருள் புரிவாயாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. இந்த உலகில் நம்மோடு வாழ்ந்து மரணித்தவர்களுக்கு அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயரிய சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அக்கிமிஸ் ஸலா.